ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து தொண்டை ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஜுரம், பர்த்டே முடிஞ்சதுலேருந்து இது வரைக்கும் ஜுரம். 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு தேதி 6 ஆச்சு. இன்னும் அந்த ஜுரம் என்னை ரொம்ப பிடிச்சிருச்சு போல், என்னை விட்டு போகவே இல்லை. இது என்ன வீடியோ அப்படின்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மழை டைம்லலாம் வீட்டுக்குள்ளேயே துணி காய போடுற மாதிரி ஒரு ஸ்டாண்டு. நான் வந்து எங்கள் வீட்டு வெளியில் வந்து லேப்டாப் இருக்குது, அங்கே தான் எப்பவுமே வந்து துணி காய போடுவேன். நான் வந்து கயிறு கட்டி, ஆனால் இப்போ வந்து வீடு பெயிண்ட் அடிக்கும் போது கயிறை வந்து வெட்டிட்டாங்க. அதனால ஒன்று வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களும் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு மறக்காம கீழே சொல்லுங்கள். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு சிசர் கூட எடுக்காமல், இது சிசர் வச்சு தான் ஓப்பன் பண்ண வேணாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த பேக்கெட் வந்து டேமேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நான் வந்து ரெண்டாவது வாட்டி ஆர்டர் போடுறேன். ஃபஸ்ட்டு வாட்டி சென்னை வரைக்கும் வந்துருச்சு, இதோ இன்னைக்கு டெலிவரி அப்படிலாம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரி வரவே இல்லை, கேன்சல் ஆகி போயிடுச்சு. திருப்பி ஒரு வாரம் கழிச்சு திருப்பி போட்டேன் இதை. ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லாதப்ப போட்டேன். அப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட திட்டு வாங்கி அப்புறமா வாங்கினேன். சரி, அப்படி என்ன இதுக்குள்ளே இருக்குன்னு பார்க்கலாம். கூட என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் வந்து கோரஸாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டாண்டு, கயிறு, அப்புறமா நெட்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா நம்ம துணி இப்படி காய வச்சுட்டு வேண்டான்னா எடுத்து இப்படி மடக்கி வச்சுக்கலாமா. நான் ஆன்லைனில் பார்த்தேன், அதனால தான். சரி, நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காமல் இருக்கும்ல, அதனால தான். சரி, எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல, பிரிக்கலாமா? பிரிச்சுட்டு காமிக்கிறேன். ஃபுல் பேக்கிங் ஃபுல்லாக போட்டு அந்த பயமாகுது. இரும்பு வேறையா, கை வேற எங்கேயும் இறக்க முழுக்கா வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, கை வந்து தப்பா வலி வந்து. இது வந்து நெட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, நெட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கு. இது பாருங்க, ரோப், ஒயிட் கலர்ல ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த ரோப் வந்து என்ன ஆகுறது ஒயிட் கலர்ல கொடுத்தா, வேற ஏதாவது கலர்ல கொடுத்தா கூட பரவாயில்ல. இது வந்து பாத்தீங்களா இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி வருது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாதான் தெரியும் போல.
ஒரு பார்சல் வந்துச்சுன்னா அதை பிரித்து பார்க்கலன்னா மைண்ட் அப்படியே அப்செட் ஆகிடும். அதனால இப்போ பிரிச்சுன்னுக்கிறேன். ஏ பையா பெரிய மூஞ்சி வந்து என் முகம் வந்து நாலு கோணலாக போகும். ஹாய் சுதா, சுதா நினைக்கிறேன். ஹாய் சுதா, அவங்க சப்ஸ்கிரைபர். ரொம்ப அவங்க வந்து என்னோட ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கு இப்போதைக்கு. நைட்டு வந்து மெடிக்கல் ஷாப்பில் இருக்க அண்ணா வேது பிடிக்க சொல்லிக்கிறாரு. வேது பிடிங்க, இந்த மாதிரி பேசுறீங்கல்ல ஒரு மாதிரி, அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வேது பிடிக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் மயக்கமாக வந்துருந்துச்சு, அதுதான் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்க சொன்னாங்க. சுட தண்ணியில் கொஞ்சம் சாத்துக்குடி ஜூஸ் வீட்டிலே போட்டு நல்லா சுகர் நல்லா போட்டு குடிக்க சொன்னாங்க. இது பிக்கிற பிக்கிற வரமாட்டுது. ஒழுங்கு மாதிரியே நான் போயிட்டு ஒரு சிசர் எடுத்துன்னு வந்திருக்கலாம். நான் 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 பண்ண வெற்றிகரமாக வச்சுட்டேன். இங்கே போனால் அங்கே லாக் ஆகுது, அங்கே போனால் இங்கே லாக் ஆகுது. பார்த்தீங்களா, இதுதான். இதை வந்து எப்படின்னா இங்கே வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக கொடுத்துருக்காங்களா, இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இப்படி அடிச்சுட்டு, இந்த சைடில் இப்படி அடிச்சுட்டு, அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று, இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து அந்த கயிறை விட்டு எடுக்கணும் போல். எத்தனை எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 1 2 3 4 5 கொடுத்துருக்காங்க மொத்தம். விட்டு எடுத்துட்டு அப்புறம் நம்மளுக்கு வேண்டான்னா இப்படி மடக்கி வச்சிடணும் போல். இப்படி அடிச்சுட்டு நம்மளுக்கு வேணான்னா இப்படி மடக்கி வச்சுக்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஆமாம், இப்படி நான் இப்படியும் மடக்கலாம், இப்படியும் மடக்கலாம், இல்லை இப்படி கீழே கூட மடக்கலாம். நம்மளுக்கு இடம் எப்படி வசதியோ அந்த மாதிரி. கயிறு பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. எத்தனை இதுக்கு வரும்னு தெரியல. நம்ம அதுக்குன்னு நம்ம ரொம்ப தூரம் இப்படி போயினே இருந்துச்சுன்னா அந்த இதுக்கெல்லாம் வராது, மீடியம் சைஸுக்கு வரும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் வந்து எங்கள் வீட்டில் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் சொல்ல மறந்துட்டேன். இதோட ரேட் வந்து 232 ரூபா மட்டுமே. மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். Okay friends, bye.